natrinai padal. பாலை கண்களில் நீரா பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவு உணர்த்தப்பட்டு ஆற்றாளாய தலைமகளைத் தோழி வற்புறுத்தியது வரைவு உணர்த்தியதூஉம் ஆம். பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். ஆடல் மடந்தை அழுங்குவர் செலவே. புலி பொறி அன்ன புள்ளி அம் பொதும்பின். பனி பவர் மேய்ந்த மா எரு மருப்பின். மலர் தலை கலான் அகற்றிய தண் நடை. ஒண் தொடி மகளிர் இழை அணி கூட்டும். பொன் படு கொண்கான நன்னன் நல் நாட்டு. ஏழிற் குன்றம் பெறினும் பொருள்வயின். யாரோ பிரிகிற்பவரே குவளை நீர் வார் நிகர் மலர் அன்னநின். தேர் அமர் மழைக் கண் தென் பனி கொளவே. மடந்தாய் குவளையின் நீர் வடிகின்ற ஒளி பொருந்திய மலர் போன்ற நின்னுடைய பெரிய அமர்த்தலையுடைய குளிர்ச்சியுற்ற கண்களிலே தௌந்த நீர் வடியும்படி நீ அழாதேகொள்! அழுவதனை அறிந்தால் அவர் பொருள் கொணருமாறு செல்லுவதனை இன்னே ஒழிகுவர்காண்! புலியினது புள்ளி போன்ற புள்ளிகளமைந்த நிழலையுடைய மரங்கள் செறிதலினிடையே படர்ந்த ஈரிய கொடியை மேய்ந்த நெடிய கரிய கொம்பையும் பருத்த தலையையுமுடைய எருமை மாடு, அக்கொடியினின்று தின்றொழித்த மலைப்பச்சையின் இலைகள் ஒள்ளிய தொடியையுடைய மகளிர் கலன்களை அணிதற்குப் பயன்படுமாறு கூட்டா நிற்கும் கொண்கானத் தின்கணுள்ள நன்னனது நல்ல நாட்டிலிருக்கின்ற பொலிவு பொருந்திய ஏழில் மலையைத் தாம் பெறுவதாயினும் நின்னை விட்டுப் பிரிபவர் யார்? Natrinaiப் பாடல் தலைவியின் பிரிவுத் துயரை எடுத்துரைக்கிறது. மடந்தாய், அழாதே, உன் குவளை மலர் போன்ற கண்களில் நீர் வடிய வேண்டாம். நீ அழுவதை அறிந்தால் பொருள் தேடச் செல்லும் காதலன் பயணத்தை நிறுத்தி விடுவான். புலிப்புள்ளிகள் போன்ற நிழல் தரும் மரங்கள் நிறைந்த கொண்கான நாட்டில் நன்னன் நாட்டின் ஏழில் மலையை அடைய விரும்பினாலும் தலைவியைப் பிரிய காதலன் ஒரு போதும் நினைக்கமாட்டான். அவளுடைய பிரிவுத் துயரைக் கண்டு அவன் மனம் வருந்தும் என்பதே பாடலின் சாராம்சம்.